இப்ப நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் வந்திருக்கோம். முருகரை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். கந்தசஷ்டி விரதம் இருந்ததுனால சூரசம்ஹாரத்தை தான் நம்மளால வந்து பார்க்க முடியல. சரி, அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். இப்ப வந்து கடற்கரையில இருக்கோம். நல்ல கூட்டம் இருக்கு. ஏய், இங்க தள்ளி வாங்க. ஹாய் சோபனா, சுகந்தி, மகேஸ்வரி, யாரெல்லாம் திருச்செந்தூர்ல இருந்து பாக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வாய்ஸ் கேக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க. நல்ல கூட்டம் இருக்குங்க, செம்ம கூட்டம். ஹாய் உமா, வாய்ஸ் கேட்கலையா? அது கடல் சத்தம் தான் உங்களுக்கு அதிகமா கேட்கும். ஃபேவரட் பிளேஸ் எனக்கும் ஃபேவரட், ரொம்ப என்னோட ஃபேவரட் பிளேஸ் இதுதான். வாய்ஸ் ஓகேவா? ஏன்னா அந்த கடலுடைய அலையோட சத்தம் தான் உங்களுக்கு அதிகமா கேட்கும். என்னோட சவுண்ட் வந்து உங்களுக்கு அவ்வளவா கேட்காது. கடல் இந்தா இருக்கா? நான் இந்தா இருக்கேன். கேக்குது. Thank you, thank you so much. இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே கண்டிப்பா முருகருடைய அருள் வந்து பரிபூரணமா கிடைக்கும். நான் மனசார வேண்டிக்கிறேன். கோபுரத்தை பாருங்க, நைட் நேரம் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளைங்க வந்து கடல்ல விளையாண்டுட்டு இருக்காங்க. போன நவம்பர்ல இருந்து இந்த நவம்பர், அதாவது இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மூணு டைம் நான் திருச்செந்தூர் வந்திருக்கேன். இதோட சேர்த்து மூணாவது டைம் வந்திருக்கேன் பாருங்க. அப்போ முருகர் வந்து எந்த அளவுக்கு என் மேல கருணையா இருக்காங்கன்ட்டு. சிப்பியா? சிப்பி தண்ணி கண்டிப்பா நைட் டைம்ல கடல் பக்கம் போக கூடாது சிஸ்டர், அலை அதிகமா இருக்கும். ஆமாங்க, ஆனா நிறைய பேர் குளிக்கிறாங்க. நாம வந்து கடல் ஓரத்துலதான் இருக்கோம். என் பாப்பா உம் அவங்களுக்காகவும் வேண்டிக்கோங்க, எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே முருகருடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும், நான் அடிச்சு சொல்றேன்.
சிப்பி கிடைச்சிட்டா?
சிப்பி இல்ல, இது அதோட சொந்தக்காரங்க.
சொன்ன ஆமா.
இதோ இது இது இதுல நம்ம இந்த செயின்லாம் செஞ்சு
டியூஸ்டே விரதம் இருக்கும்போது வித்தவுட் சால்ட் கர்ட் ரைஸ் சாப்பிடலாமா? உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்க அப்படி சாப்பிடுங்கம்மா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ரொம்ப அங்க போக கூடாது, இங்க தள்ளி வாங்க. ஆ ஓரமா நின்னுங்க. My name Dharshini, five years ஆகுது, பேபி இல்லை, ப்ரே பண்ணி. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. நம்ம முருகர் வந்து பயங்கரமான ஆளு, நம்ம கேட்டதை விட. ஆனா கொஞ்சம் லேட்டா கிடைக்கும், ஆனா பயங்கரமா கிடைக்கும். நான் உங்க ஃபாலோவர்ஸ், thank you so மச்ங்க. எல்லார் பேரையும் சொல்ல முடியுமான்னு தெரியல. ஃபுல்லா லைட்டு. இந்த வருஷம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி என்னோட பிறந் பிறந்த நாள் அன்னைக்கு முதல் நாள் நைட்டு இங்கதான் கடற்கரையில வந்து உக்காந்துட்டோம். ஆஹ் விடிய விடிய கடற்கரையில இருந்து பன்னெண்டு பன்னெண்டரைக்கு வரைக்கும் இங்க கடற்கரையில இருந்துட்டு பன்னெண்டரைக்கு மேலதான் ரூம்ல போய் ஸ்டே பண்ணோம். ஆஹ் இந்த வருஷம் பிறந்தது எனக்கு இந்த கடற்கரையில தான் பிறந்துச்சு. முருகருடைய பாதத்துலதான் எனக்கு இந்த வருஷமே பிறந்துச்சு. ஸோ அவரை வந்து நான் கட்டியா புடிச்சிருக்கேன். எனக்கும் உங்க நேம் தான் சோபனா. Thank you, ரொம்ப சந்தோஷம். கோபுரத்தை பாருங்க, நல்ல கூட்டம் இருக்குங்க கோயில்ல. பண்ணிக்கோங்க, நான் பிரெக்னண்டா இருக்கேன். சூப்பர்மா. அலைய பாருங்க, நல்ல கூட்டம். அந்த சைடு ஃபுல்லா நல்ல கூட்டம் இருக்கு. எல்லா பக்கமுமே கூட்டம் இருக்கு. எல்லாம் குளிக்கிறாங்க. நம்ம யாரும் இப்ப குளிக்கல, காலையில தான் நம்ம வந்து குளிப்போம். அண்ணாவை கேட்டேன் சார், அண்ணா வரல, நானும் பொண்ணு தான் வந்திருக்கோம். என்ன பிள்ளை தேடுறீங்க? இந்த ஒரு சிப்பி இருக்குலா, நிறைய இருக்கோ.
நாங்க இதான வேலையா வச்சிருக்கோம்.
பிள்ளைங்க வந்து சிப்பி பெருக்கிருக்காங்க. இங்க வா, இங்க வா ஐசு. இவ்வளவு சிப்பி பெருக்கிருக்காங்க பிள்ளைங்க. எங்களுக்கும் சேர்த்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாங்க எல்லாருக்குமே. எந்த பீச்? நம்ம திருச்செந்தூருங்க. நம்முடைய இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானுடைய பாதத்துல வந்து சரணடைஞ்சிட்டோம். இந்திரேஷ் தள்ளி பாப்பா, பெருக்கிட்டியா? சிப்பி பெருக்கிருக்கானே, கொண்டு போனேன், நம்ம ஊருக்கு கொண்டு போவோம். என்ன ஐஷாமா?
அங்கெல்லாம் ஒருத்தவங்க அப்படியே படுத்துட்டாங்க. அந்த கடலுக்கு கிட்ட வந்து அப்படியே படுத்துட்டாங்க. இப்பதான் வந்தீங்களா தான் கேட்டேன். ஓ அக்கா, நான் ஸ்ரீலங்கா வாங்க. கண்டிப்பாங்க வரோம். இந்த கடற்கரையிலே படுத்திருக்காங்க நிறைய பேர். அங்கனங்கனா படுத்திருக்காங்க, தண்ணிக்கிட்டே படுத்திருக்காங்க. வரணும்னு நினைக்கிறேன் அக்கா, ஆனா வர முடியல. உங்க வீடியோ மட்டும் லைவ்ல போகுது. Thank you so much. ஏங்க, நம்ம திருச்செந்தூருக்கு வந்து அவ்வளோ ஈஸியா வரவே முடியாது. எல்லா முருகர் கோயிலுக்கும் போயிடலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து அழைக்கணும். அவருடைய அழைப்பு இருந்தாதான் வர முடியும். நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நானுமே ரொம்ப நாளா திருச்செந்தூர் வரணும் வரணும்னு நினைச்சேன். ஆனா அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல. ஆனா இந்த வருஷம் பாருங்களேன், மூணு டைம் என்னைய முருகர் வந்து அழைச்சிட்டாங்க. இந்த ஒரு மாசத்துலயே ஆஹ் மலேசியால இருக்கக்கூடிய பத்து கேஸுக்கும் போயிட்டேன். ஆஹ் நம்ம திருச்செந்தூர் முருகரையும் பார்க்க வந்துட்டேன். இதுக்கப்புறமும் ஒரு முருகர் கோயிலுக்கு போக போறோம். அது எங்க அப்படிங்கறத அடுத்தடுத்த வீடியோஸ்ல சொல்றேன். முருகா முருகான்னு சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கை வந்து கண்டிப்பா மாறுங்க. உங்களுக்கு முருகரை வச்சு உங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கு அப்படிங்கும்போது, இந்த ஒரு விஷயம் எனக்கு முருகரால தான் நடந்துச்சுன்னு நீங்க சொல்லி பாருங்களேன். அடுத்து அதை விட நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். முருகரை நம்ம சொல்ல சொல்ல அவர் நம்மளை வளரதான் வைப்பாங்களே தவிர நம்மளுடைய வாழ்க்கை வந்து கீழே போகாது. என்னைக்குமே உயரத்தை நோக்கி தான் போகும். ஏய், இங்க தள்ளி வாங்க. அதனால முருகரை நம்பணும், கண்டிப்பா நம்பணும். அவர் நம்மளை சோதிக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவர் மேல கோவமே படக்கூடாது. நானும் அந்த மாதிரி கோவம்லாம் பட்டிருக்கேன். ஆனா அடுத்த செகண்டு இருமுனாலும் தும்முனாலும் முருகான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா முருகரை வணங்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவருக்கும் நமக்குமான பாண்டிங் வந்து அதை வந்து வார்த்தையால சொல்லவே முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு டீப்பான ஒரு பாண்டிங், ஒரு அம்மா அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்குமான ஒரு பாண்டிங், அதெல்லாம் தாண்டின்னு தான் நான் சொல்லுவேன். அதை விட ஒரு பிரிக்க முடியாத ஒரு பாண்டிங். முருகரை சொன் முருகரோட பேரை சொன்னா வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறதுக்கு நாங்களே ஒரு மிகப்பெரிய சாட்சிங்க. எங்களோட வாழ்க்கையில எல்லாத்துக்குமே முருகர் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ என்ன நடந்தாலும் முருகா அதுக்கு நீ தான் பொறுப்பு, நீ தான் பார்க்கணும். எதுனாலும் நான் அவர் வாரத்திலே வச்சிருவேங்க. இந்த வாரம் திருச்செந்தூர் வரணும் வரணும் அப்படின்னு நான் லேசா தான் நினைச்சேன். ஆனா அவர் டக்குன்னு என்னை எங்க கொண்டு வந்துட்டாரு பாத்தீங்களா?
விரதம் இருக்கும்போது நினைச்சேன் சூரசம்ஹாரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி கூட்டம் அதிகமா இருக்கும், நம்ம போனாலும் சாமியை பொறுமையா நின்று பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே அப்படின்ட்டு இருந்தேன். ஆனா பாருங்களேன், டக்குன்னு நேத்திக்கு நென நேத்திக்கு காலையில வீட்டுல பேசிட்டு இருந்தோம். உடனே வீட்டுல என்ன சொல்லிட்டாங்க, நான் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு தேனியில கொண்டாந்து எங்களை பஸ் ஏத்தி விட்டாங்க. மத்தியானத்துக்கு மேலதான் கிளம்புனோம். இன்னைக்கு டான்னு திருச்செந்தூர் வந்தாச்சு. அப்போ முருகர் எவ்வளவு ஒரு கருணை கடலை போற்றி அப்படின்னு சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைங்க. அவருடைய கருணைக்கு ஒரு அளவே கிடையாதுங்க. எங்க மேல எவ்வளவு கருணை காட்டியிருக்காங்க பாத்தீங்களா? மூணாறுல இருந்து மலேசியா போனோம், மலேசியால இருந்து மூணார் வந்தோம், மூணாறுல இருந்து மறுபடியும் திருச்செந்தூர் வந்திருக்கோம். திருச்செந்தூர்ல இருந்து அடுத்து ஒரு முருகர் கோயிலுக்கு போக போறோம். எங்களை மாதிரி காத்திருக்கவங்களுக்கு சீக்கிரமா குழந்தை கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷமா குழந்தை இல்லாம நிறைய கோயிலுக்கு போய் அந்த ஒரு சில்வர் குடம் இருக்கும் பாத்தீங்களா, நம்ம வீட்டுல சின்ன சின்ன குடமா வச்சிருப்போம்ல, அந்த குடத்து நிறைய சில்லறை காசு போட்டு ஒரு ஒரு கோயிலையா போய் எங்க அம்மாவும் அப்பாவும் போய் உண்டியல்ல போடுவாங்களாம். போட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நானே பிறந்தேன்னு சொல்லுவாங்க. ஒயாம சொல்லுவாங்க, தவறுந்து பெத்தேன் தவறுந்து பெத்தேன்னு. அந்த மாதிரி கோயில்களுக்கு போக போக நம்ம வாழ்க்கை வந்து கண்டிப்பா மாறும். நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து நம்மளை விட்டு நீங்கினாலே நம்ம வாழ்க்கை வந்து பிரகாசமாயிருங்க.
பேசுவாங்க அவங்களும்.
லைவ்.
ஹாய்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. யாரெல்லாம் திருச்செந்தூர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கடற்கரையில நிக்க நிக்க முருகரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும் போல எனக்கு வந்து தோணுது. இங்கே நின்னுங்க, அங்க போக வேண்டாம். ஏன்னா அந்த அளவுக்கு முருகர் வந்து ஒரு கருணை உள்ளம் கொண்ட ஒரு தெய்வம். எல்லாம் அங்கங்க அங்கங்க நிறைய பேர் அப்படியே படுத்திருக்காங்க, உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப இந்த கடல்ல கடல்ல இருக்கக்கூடிய கூட்டத்தையும் சரி, இந்த கோபுரத்தையும் சரி, கடல் அலையும் சரி, பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது. ஏங்க தள்ளி வாங்க இந்திரேஷ், இங்க வா, விளையாட்டு பண்ணக்கூடாது. ரொம்ப பிடிச்சிருக்கு அக்கா. நாளைக்கு வீட்டுக்கு போகும்போது நான் எப்பயுமே திருச்செந்தூர் வந்தேன்னா கடல் தண்ணி வந்து ஒரு பாட்டில்ல வச்சு கொண்டு போயிருவேன். அது நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம வீட்டுல கூட ஆல்ரெடி ஒரு பாட்டில்ல வந்து கடல் தண்ணி வச்சிருக்கோம். எப்பயாவது எனக்கு மனசு சரியில்லைன்னா ஒரு மூடி தண்ணி குளிக்கிற பக்கெட்ல ஊத்தி குளிப்பேன். அந்த மாதிரி நான் அடிக்கடி செய்வேன். அதுக்காகவே கடல் தண்ணி கொண்டு போறது.
தள் இஷாமா இங்க தள்ளி வாங்க. சின்ன பிள்ளைங்கெல்லாம் கடல் கிட்ட போய் விளையாடுறாங்க.
அம்மாட்ட கேட்டு
எங்க போறீங்க? ஏய் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிடாம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லைவ்ல வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முருகரோட அருள் கண்டிப்பா எல்லாருக்குமே கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், எல்லாமே கிடைக்குங்க. ஆனா நம்ம முருகரை நம்ம நம்பணும். அவர் அப்படியெல்லாம் நம்மளை வந்து கைவிட மாட்டாருங்க. ஓகே மக்களே, லைவ்ல வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் இப்ப வந்து ஆஹ் கொஞ்சம் அங்க தள்ளி போக போறோம். சேலம் முருகர் கோயிலுக்கு வாங்க. கண்டிப்பா வரேங்க. எல்லா எந்தெந்த கோயில்ல இருந்தெல்லாம் எங்களுக்கு அழைப்பு வருதோ அந்தந்த கோயிலுக்கெல்லாம் நாங்க போவோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் நாங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவர் என் கனவுல வந்துருவாருங்க. ஒரு சிலர் வந்து நக்கல் பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம். ஆனா நான் எந்த கோயிலுக்கு போப் போறேனோ அங்கிருந்து நமக்கு முருகருடைய அழைப்பு வந்து வரும். மலேசியா போறதுக்கு முந்தி அதே மாதிரி தான். அந்த பத்து நாளா அவர் தான் என் கனவுல வந்தாரு. சரி, அவருடைய அழைப்பு நமக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புனோம், போனோம், வந்தோம். அதே மாதிரி ஆஹ் இங்கேயும் அதே மாதிரி தான். திருச்செந்தூர் வரணும். அது இந்த விரதம், சஷ்டி விரதம் இருக்கும்போதே முருகர் கனவுல வந்துட்டே இருந்தாங்க. அதே மாதிரி முருகருடைய அழைப்பு வந்துச்சு. ஆஹ் அழைப்பு, அதாவது கனவுல வர்றது, இதெல்லாம் தாண்டி நம்மளை இங்க வர வைக்கிறதுக்கு ஒரு ஒரு பணம் பண விஷயமா இருக்கட்டும், ஆஹ் வீட்டுல வந்து ஆஹ் ஒரு இடத்துக்கு போறோம்னு சொன்னோடனே போங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், இதுக்கெல்லாமே நமக்கு ஒரு அமைப்பு கிடைக்கணும் பாத்தீங்களா? அந்த அமைப்பு வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆஹ் டக்குன்னு வந்துட்டோம். அப்படிலாம் ஈஸியா டக்கு டக்குன்னு எங்கேயும் போக முடியாது. ஆனா எங்களுக்கு வந்து முருகரோட அருள் வந்து ரொம்ப இருக்கு, கருணை அதிகமா இருக்கு. அவர் வந்து ரொம்ப கருணையா இருக்காரு. அதனால வந்தாச்சு. நாளைக்கு காலையில வந்து இங்க குளிச்சுட்டு, கடல்ல குளிச்சுட்டு அப்புறம் கோயிலுக்குள்ள போய் சாமியை பார்க்கணும். நல்ல கூட்டம் இருக்குங்க. அஹ் பொது தரிசனத்துல இப்பெல்லாம் நல்ல கூட்டம். ஆஹ் கியூல நின்னுட்டு இருந்தாங்க. நாங்க பிரகாரத்தை சுத்தி வரும்போது பார்த்தோம்.
உங்களுக்கு எப்பவாவது மனசு சரியில்லைன்னா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதை மட்டும் நீங்க அடிக்கடி சொல்லி பாருங்க. உங்க மனசுல இருக்கிற கவலையும் பறந்துரும். நம்ம மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிரும். நமக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். அது இந்த ஒரு ஒரு மந்திரத்தால கண்டிப்பா எல்லாமே சரியாகும். இதை வந்து அடிக்கடி நம்ம சொல்லணுங்க. நான்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை டைம் சொல்லுவேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. சொல்லிட்டே இருப்பேன். டைம் கிடைக்கும் போதெல்லாம், கடையில இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, சமைச்சிட்டு இருக்கும்போது கூட நான் சொல்லிட்டே தான் வேலைகளை வந்து செய்வேன். வீட்லயே ஏதாவது எல்லார் வீட்லயும் சண்டை வர மாதிரி தான் நம்ம வீட்லயும் சண்டை வரும். அந்த டைம்ல கூட நான் ஆஹ் அதாவது என் கோவத்தை நான் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கும்போது டக்குன்னு இந்த தான் நான் சொல்லுவேன். சொன்னேன்னா அந்த மனசு நிம்மதியாயிரும். அந்த உடனே கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் அந்த பாட்டை போட்டு விட்டுட்டு ஜம்முன்னு உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிருவேன். மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும். எந்த டென்ஷனும் இருக்காது. பார்த்துக்கலாம், நமக்கு நம்மால் முருகர் இருக்காருன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மன தைரியத்தை வந்து முருகர் வந்து கொடுத்துருவாங்க. ஆமாங்க. அந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல், ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க அதை வந்து சொல்லுங்க. முருகர் பக்தர்கள் எல்லாருமே சொல்லுங்க. அதுவும் இல்லாம இந்த நக்கலா நமக்கு மெசேஜ் பண்ற, கமெண்ட் பண்றது, இந்த பேட் கமாண்டு இதெல்லாம் பண்றவங்க பண்ணட்டும். நமக்கு வந்து எதிர்ப்பா என்ன பேசினாலும் சரி, நம்ம முருகர் பார்த்துப்பாரு, அவ்வளவுதான். நம்ம அதெல்லாம் பத்தி நினைக்க போறதே இல்லை. நம்ம நமக்கு ஆப்போசிட்டா யார் என்ன நினைச்சாலும் நம்ம அவங்க கிட்ட அன்பை செலுத்தணும், அவ்வளவுதான். என்ன பொறுத்த வரைக்கும் முருகர் பார்த்துப்பாரு. ஆமா, ரூம் ஆல்ரெடி எடுத்துட்டோம். நாங்க திருச்செந்தூர் வந்தோம்னா ஒரு நாள் வந்து திருச்செந்தூர்ல தங்கிருவோம். பிப்ரவரி மாசம் அதே மாதிரி தான் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கடற்கரையில இருந்துட்டு ரூம் எடுத்திருந்தோம் ஆல்ரெடி. ரூம்ல போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே வந்தாச்சு. அப்படியே சாமி பார்க்க வருவோம். ஸோ மக்களே, லைவ்ல வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. லைவ் கட் பண்ண போறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.